Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5வது வசனமும் 6வது வசனம் சொல்லி பாருங்க. தேவன் ஒளியா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஒளியா இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அவர் ஒளியா இருக்கிறார். இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற சுவிசேஷமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அவர் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அல்லேலூயா. இது நாங்கள் அவரிடத்துல கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற சுவிசேஷமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அந்த ஒளியுள்ள ஆண்டவருடைய வார்த்தை, ஒளியுள்ள வார்த்தை, அந்த வார்த்தைகளை சுவிசேஷத்தை நீங்கள் அறிவிக்கும் பொழுது இருளில் உள்ள ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரணும். அல்லேலூயா. அப்ப இருளிலே அநேகர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப பாருங்க, ஒரு வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப அந்த சுவிசேஷத்தை ஜனங்களுக்குள்ள விதைத்து இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். அது மட்டுமில்ல, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவன் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அல்லேலூயா. பாருங்க, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும், நான் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவரோடு இருக்க பாருங்க, சொல்லி இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி அப்ப அந்த வேதத்தின்படி நடக்கல, வேதத்தின்படி வாழல, அதனாலதான் இருளிலே வாழ்கிறோம். அல்லேலூயா. அநேகர் பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்றது இல்லை, வார்த்தையை கேட்கிறது இல்லை, வார்த்தையின்படி நடக்கிறது இல்லை. என்னன்னா, ஆண்டவர் இப்ப வரப்போகிறார், அவர் வரும்பொழுது பார்த்து கொள்ளலாம், வரும்பொழுதுதான் தெரியும், கைவிடப்படும் பொழுது. அல்லேலூயா. அப்ப என்ன, எப்படி இருக்கிறோம்? சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களா இருப்போம். அல்லேலூயா. அப்ப பொய் சொல்லுகிறவர்களா இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பொய்யை களைந்து விடுவோம். பொய்யை களைந்து விட்டு இப்ப உண்மையவே உண்மையாய் ஆண்டவருடைய வார்த்தையை வார்த்தையின்படி வாழுவோம், வார்த்தையின்படி வாழ கற்றுக்கொள்ளுவோம். அல்லேலூயா. கேட்பதையும் பார்ப்பதையும் ஜெபமாய் நம்ம மாற்றணும். அல்லேலூயா. கேட்டுட்டு அப்படியே நாம் விட்டுவிடக்கூடாது, பார்த்துட்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. பார்த்த ஒருத்தரை பார்த்து அதை அநேகரிடத்துல சொல்லி தூத்தி திரிவதற்கல்ல, ஜெபம் தேவனிடத்துல பரிந்து பேசணும். அப்படிதான் மோசேயும் பரிந்து பேசினான். அல்லேலூயா. அப்ப நமக்கு பரிந்து பேசுகிற பழக்கம் தேவனிடத்துல இருக்க வேண்டும். அல்லேலூயா. இருளிலிருந்து இருளில் உள்ள வாழ்க்கை நமக்கு வேண்டாம். தேவனிடத்துல வெளிச்சமாய் அவருடைய வார்த்தையின்படி வாழ கர்த்தர் தாமே உங்களுக்கு கிருபை கொடுப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத என்னுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.